இப்போ நம்ம சென்ற வீடியோவில் வந்து வாரம் திதி பார்த்தோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள். இப்போ நட்சத்திரங்கள் என்னென்ன பார்த்தோம்னு கேட்டிங்கன்னா 27 நட்சத்திரங்கள் மொத்தம் மாநிலத்தில் மொத்தம் 20 நட்சத்திரம். இதுதான் ஒருவரோட ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிறந்த நேரத்தில் இருக்கிற நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை. இது மொத்தம் 18 எழுதியிருக்கேன். இப்போ இந்த 18க்கும் அதிபதிகள் வேற வேற. ஆனா இங்க இந்த சைட்ல எழுதிருக்கிறது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அதிதேவதைகள். உங்க நட்சத்திரம் என்ன வருதோ அதுக்கு அதிதேவதை இவங்களாம். இந்த அதிதேவதைகளை நம்ம வணங்கி வரணும். அந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து உங்களுக்கு என்ன நட்சத்திரம் பார்த்துட்டு அதுக்கு அதிதேவதை எழுதியிருக்கேன். அதை நீங்க வணங்கி வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இதுல இடம்னால 18 எழுதியிருக்கேன். இப்போ இதை பார்த்துங்க. அடுத்து நான் 9 எழுதுறேன், சரிங்களா? இப்போ அஸ்வினிக்கு அஸ்வினி குமாரர்கள், பரணிக்கு யமன், கிருத்திகைக்கு அக்னி, ரோகிணிக்கு பிரம்மா, மிருகசீர்ஷத்துக்கு சந்திரன், திருவாதிரைக்கு ருத்ரன், புனர்பூசம் அதிதி, பூசம் குரு, ஆயில்யம் சர்ப்பம், மகத்துக்கு பித்ருக்கள், பூரத்துக்கு பகன், உத்திரத்துக்கு அரியமான், அஸ்தத்துக்கு சவிதா, சித்திரைக்கு துவஷ்டா, சுவாதி வாயு தேவதை, விசாக நட்சத்திரம் இந்திரன் அக்னி, அனுஷம் வந்து மித்ரன், கேட்டை இந்திரன். அடுத்து பார்த்தீங்கன்னா 19 மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ மூலத்துக்கு பார்த்தீங்கன்னா நிருதி, பூராடத்துக்கு வருணன், உத்திராடத்துக்கு விவதேவன், திருவோணத்துக்கு விஷ்ணு, அவிட்டம் வசுக்கள், சதயம் வருணன், பூரட்டாதி அஜகபாதன், உத்திரட்டாதி அக்னிபுத்திரன், ரேவதி உஷா. இப்போ நம்ம இந்த 27 நட்சத்திரையும் முக்கியமாக மனப்பாடம் பண்ணியே இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ ஒரு பிறந்தாரு ஒரு வீட்டில் இருக்கவங்க எல்லா நட்சத்திரமும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு வந்து அவங்களுக்கு என்ன அதிதேவதை தெரியணும். அந்த நாளில் ஜென்ம நட்சத்திரம் நம்மளுக்கு வரக்கூடிய நாளில் வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணி வந்தோம்னா நம்மளுக்கு வர துன்பங்கள்ல இருந்து விடுபடலாம், சரிங்களா? அதனால இந்த நட்சத்திரத்தை நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும்.